கிட்டத்தட்ட 2016-17லேருந்து நீட்டு கொண்டு வந்தப்பட்ட இயர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் நீட்டு பாஸ் பண்ண முடியாமையும் எலிஜிபிலிட்டி கிடைச்சும் மெடிக்கல் அந்த சீட் கிடைக்காம நிறைய பேர் சூசைட் பண்ணி இறக்குறாங்க சார்.
இப்போ நான் கூட தான் ஃபஸ்ட் அட்டம் எழுதினேன், 488 மார்க் எடுத்தேன். நான் சூசைடாக பண்ணிக்கிட்டேன்.
இப்போ நார்மலாகவே இந்த நீட் கோச்சிங் சென்டர்னாலே ஒரு பல லட்சம் செலவு ஆகுது, இது வந்து பணக்கார பசங்க மட்டும்தான் படிக்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கு.
நம்ம எக்கனாமிக்கலாக நம்ம ஒன்றும் அந்தளவுக்கு பிக் ஃபேமிலி இல்லை. ஸோ நம்ம இந்த NEET exam crack பண்ணாதான் நம்மளுக்கு டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, எனக்கு மேக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பயாலஜி கம்ப்யூட்டர் தான் படித்தேன். நான் மேக்ஸ் குரூப் படிக்கல. 11th 12th maths group படிக்கல. அப்போ 11th என்னை படிக்கணும் அப்படின்றது, நீட் படிக்கலாம், நம்ம டாக்டர் ஆகணும் நம்ம கனவு, நம்ம நீட் படிக்கணும் அப்படின்றது ஆசையாக இருந்துச்சு.
நீங்கள் வந்து இந்த 7.5 உள் இடஒதுக்கீடு அந்த கோட்டால தான் சார் வந்திருக்கீங்க.
நான் வந்து அந்த ரேங்க்கில் வந்து பின்தள்ளி இருந்தேன். ஸோ அதனால் எனக்கு சீட் கிடைக்கல. சரி, நம்ம வீட்டிலேருந்தே படிக்கலாம் அப்படின்னாலும் நம்மளுக்கு வீட்டில் சரௌண்டிங் அப்படின்றது சரியில்லை, படிக்கும்போது சோர்ஸ் இருக்குமா?
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் மாணவன் ஒரு அரசு பள்ளி மாணவன். சொல்றதுக்கே பெருமையா இருக்கு. நீட் எக்ஸாம்ல 22 லட்சம் பேர் exam எழுதினதுல வந்து கிட்டத்தட்ட 4900 ரேங்க் வாங்கியிருக்காரு. தமிழ்நாடு அளவுல 350 ரேங்க் வாங்கியிருக்காரு. கவர்மெண்ட் கொடுத்த 7.5% இடஒதுக்கீடுல அரசு பள்ளியிலே முதல் மாணவனா வந்திருக்காரு திருமூர்த்தி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள்.
Thank you sir.
எப்படி வந்து கவர்மெண்ட் exam வந்து எப்போதுமே NEET exam எப்படி சொல்லுவாங்கன்னா, கவர்மெண்ட் school, அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் போர்ட் சிலபஸ், அதுக்கப்புறம் சிபிஎஸ்சி, இவ்வளோ சிலபஸை கடந்து NEET exam எப்படி சாதிச்சிங்க?
சார், அது ஒன்றுமே இல்லை. நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறோம், ஸ்டேட் போர்டு சிலபஸ் படிக்கிறோம் அப்படின்றதுல ஒன்றுமே இல்லை. அவங்க வந்து NEET exam வந்து என்சிஆர்டி பேஸ் பண்ணி நம்ம வைக்கிறாங்க, அது ஓகே. பட் ஆனால் என்சிஆர்டி சிலபஸை தாண்டி நம்ம ஸ்டேட் போர்டு புக்கில் நிறையவே இருக்குது. நம்ம 12th படிக்கிறோம், 12th படிக்கும்பொழுது நாம் நம்ம புக்கையே நல்லா படித்து வந்தோம்னா ஓகே. நம்ம 12th படிக்கும்போது இந்த இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின்னு, இம்பார்ட்டண்டான 3 மார்க் கொஷின்ஸு அப்படின்னு படித்தோம் அப்படின்னா நம்ம NEET exam வந்து கிராக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் சொல்லுவோம்.
இல்லை, பேசிக்காக வந்து வில்லேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற ஒரு தகவல் எல்லா இடத்துலையுமே நம்பப்படுது. அது உண்மையா?
இல்லைங்க சார், கண்டிப்பாகவே கிடையவே கிடையாது. நம்ம வந்து இந்த NEET exam அப்படின்றது ரொம்ப கஷ்டமான exam அப்படிலாம் இல்லை. நம்ம இந்தியாவில் நிறைய எக்ஸாம்ஸ் நடக்குது, அதில் ஒரு exam தான் அந்த NEET exam. அந்த நிறைய எக்ஸாம்ஸை கம்பேர் பண்ணும்போது நீட் எக்ஸாம்ஸ் கொஞ்சம் ஈஸியான எக்ஸாம்ஸ் தான். அது நம்ம ப்ராப்பரான கைடன்ஸையோ ப்ராப்பரான கோச்சிங்ஸையோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நீட்டை கிராக் பண்ணிடலாம் சார்.
ஓகே, இந்த NEET exam நீங்கள் எப்போ ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிச்சிங்க? 10th முடிச்சுலேருந்து ஆரம்பிச்சிங்களா? நீங்கள் ஏதாச்சும் அகாடமியில் படிச்சிங்களா இதுக்காக?
இல்லைங்க சார், எனக்கு வந்து நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு டாக்டர் ஆகணும் அப்படின்றது ஆசை இருந்துச்சு தான்.
ஓகே,
நான் வந்து ஆனால் ப்ரிப்பரேஷன்ஸ் அப்படின்றது வந்து நான் 10th முடிச்சதுக்கப்புறம் 11th school start பண்ணும்போது தான். அப்போ வந்து ஸ்டேட் போர்டு புக்கு தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். 10th நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணேன். 10th வந்து திருக்கோவிலூரில் Kapilar government boys higher secondary ஸ்கூலில் தான் பண்ணேன். அந்த ஸ்கூலில் வந்து 10th நல்ல மார்க் ஒரு 456 மார்க்ஸ் தான் எடுத்தேன். எடுத்து எனக்கு 11th அந்த ஸ்கூல்லேயே வந்து நான் பயோமேக்ஸ் குரூப் எடுத்து படித்தேங்க சார். அது கொஞ்ச நாள் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு 10th score, அதுக்கப்புறம் என்னுடைய அகாடமிக் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்து எனக்கு கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் மாடல் ஸ்கூலில், அதாவது எலைட் ஸ்கூல்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து எனக்கு வந்து சீட் கிடச்சிது. அங்கே படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. நான் வந்து 6வதுலேருந்து 10வது வரைக்கும் என்னோடய அகாடமிக் பர்ஃபார்மன்ஸ் நான் எப்படி படிக்கிறேன் அப்படின்ற பொறுத்து எனக்கு வந்து 11th அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டு நான் 11th வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் மாடல் ஸ்கூலுக்கு அட்மிஷன் போட வந்துட்டேன். அங்கே போகும்போது எனக்கு ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, எனக்கு மேக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பயாலஜி கம்ப்யூட்டர் தான் படித்தேன். நான் மேக்ஸ் குரூப் படிக்கல. 11th 12th maths group படிக்கல. அப்போ 11thலேருந்து என்னை படிக்கணும் அப்படின்றது, நீட் படிக்கலாம், நம்ம டாக்டர் ஆகணும் நம்ம கனவு, நம்ம நீட் படிக்கணும் அப்படின்றது ஆசையாக இருந்துச்சு. பட் ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து 12th mark முக்கியம். அப்புறம் 12th படிக்கும்போது தெரியல, நான் ஸ்டேட் போர்டையே படிச்சுட்டு இருந்துட்டேன். 12th முடிச்சதுக்கப்புறம் ஒரு மாதம் கேப் இருந்துச்சு. 12th வந்து நம்ம மார்ச்சில் முடித்தோம். மார்ச்சுக்கு அப்புறம் மேலே தான் வந்து எங்களுக்கு நீட் எக்ஸாம்ஸ் இருந்துச்சு 12th முடிச்சோடனே. அப்போ ஏப்ரலில் வந்து எனக்கு கம்ப்ளீட் ஃப்ரீயாக இருந்தேன். ஸ்கூல்லேயே நாங்கள் 12th படித்த ஸ்கூல்லேயே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா கோச்சிங்ஸ் கொடுத்தாங்க. பெஸ்ட்டு கோச்சிங் அப்படின்றது தான். ஆனால் நான் அந்த ஒரு மாதம் எடுத்த கோச்சிங்ஸ் வந்து நான் ஆரம்பத்துலேருந்தே 12th ஸ்டார்டிங்லேருந்தே நான் எடுத்திருந்தேன் அப்படின்னா அந்த வருஷமே நான் கிராக் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து நான் தான் அது எடுத்துக்கவே இல்லை. அந்த ஒரு மாதம் ட்ரைனிங்கில் நான் வந்து என்னால் மேக்ஸிமம் படிக்க முடிஞ்சிச்சு. படித்து என்னால் வந்து அந்த வருஷம் 488 மார்க் தான் எடுக்க முடிஞ்சுது. எடுத்ததுக்கு அப்புறம் வந்து கவுன்சிலிங்கு வெயிட் பண்ணி கிடச்சிரும் தான் நினச்சிட்டு இருந்தோம். 488, அதுக்கு முன்னாடி வருஷம் கட் ஆஃப் வந்து 380 தான் இருந்துச்சு. அதை விட நம்ம 100 மார்க் எடுத்துருக்கோம் அதிகமாகவே. ஸோ அதனால் சீட்டு கிடச்சிருன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு கவுன்சிலிங் வரைக்குமே வெயிட் பண்ணோம் சார். கவுன்சிலிங் வர வரைக்குமே நான் வெயிட் பண்ணோம். ஆகஸ்ட் வரைக்குமே வெயிட் பண்ணோம். பட் ஆனால் நிறைய பேர் ரிப்பீட்டர் போனாங்க தான். அப்போல்லாம் வந்து அகாடமி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஜூன்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அகாடமிலாம். நான் வந்து ஆகஸ்ட் வரைக்குமே நான் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணப்போ எனக்கு வந்து அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட், இந்த வருஷம் எனக்கு ரேங்க் லிஸ்ட் வந்த மாதிரி போன வருஷமே எனக்கு ரேங்க் லிஸ்ட் வந்துச்சு. அந்த ரேங்க் லிஸ்ட் வந்தப்போ அது எனக்கு ஃபேவரபுளாக இல்லை. நான் வந்து அந்த ரேங்க்கில் வந்து பின்தள்ளி இருந்தேன். ஸோ அதனால் எனக்கு சீட் கிடைக்கல.
இது கிட்டத்தட்ட ரெண்டாவது அட்டம்ப்டா உங்களுக்கு?
இப்போ இது ரெண்டாவது ஒரு வருஷம் ரிப்பீட் பண்ணி ரெண்டாவது அட்டம் சார்.
Okay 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 okay.
அப்போ ஃபஸ்ட் அட்டம்ப்டில் அந்த சீட் வந்து எனக்கு கிடைக்கல. அப்போது என்ன பண்ணலாம், நம்ம ஆகஸ்ட் ஆயிடுச்சு, செப்டம்பர் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் கவுன்சிலிங் முடிஞ்சு செப்டம்பர் ஆயிடுச்சு. செப்டம்பர் வந்துடுச்சு. இப்போது என்ன பண்ண போகிறோம், சீட்டு கிடைக்கும் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு தானே நம்ம ஒன்றுமே பண்ணல. நான் டாக்டர் ஆகணும் அப்படின்றது நம்ம கனவு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்போது தான் சரி நம்ம வீட்டிலேருந்தே படிக்கலாம் அப்படின்னாலும் நம்மளுக்கு வீட்டில் சரௌண்டிங் அப்படின்றது சரியில்லை, படிக்கும்போது சோர்ஸ் இருக்குமா, படிக்கிறதுக்கு புத்தகங்கள் ஆகட்டும், அதை நீட்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஷின் பேப்பர்ஸ்லாம் தேவைப்படும், அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குமா அந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எங்கள் school டீச்சர்ஸோட ரெஃபரன்ஸ்னால தான் இப்போது ஆத்தூரில் இருக்க டெஸ்லா அகாடமியில் வந்து பயிற்சி எடுத்திருந்தேன் சார். அங்கே வந்து நான் லேட் அட்மிஷன் தான், செப்டம்பரில் தான் நான் போயிருக்கோம் இல்லையா. அவங்க வந்து ஜூன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். செப்டம்பர்லேருந்து போனோம், படித்தோம். அவங்களும் டெய்லி கொஞ்சம், ஏன்னா அவங்க ஃபிசிக்ஸ்லாம் வந்து நான் ஸ்கூல்லேயே வந்து அந்தளவுக்கு படிக்கலை.
12th state போர்டுக்கு படிச்சிருந்தேன். நான் நீட்டுக்கு படிக்கிற அளவுக்கு ஃபிசிக்ஸில் அந்த அளவுக்கு எனக்கு நாலேஜஸ் இல்லாமல் தான் இருந்துச்சு. இங்கே வந்து நான் செப்டம்பர் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க போர்ஷன்ஸ் கவர் பண்ணி தான் இருந்தாங்க. அப்போ அவங்க கூடவே நான் என்ன பண்ணேன்னா பிக்கப் ஆகிட்டேன். போக போக நவம்பர், அக்டோபர், நவம்பர்லாம் போக போக நான் அவங்க கூடவே பிக்கப் ஆகிட்டேன். பிக்கப் ஆனதுக்கப்புறம் சரி, அவங்க டெய்லி வைக்கிற டெஸ்ட், டெய்லி மார்னிங் டெஸ்ட் இருக்கும் சார். அகாடமியில் டெய்லி மார்னிங் டெஸ்ட்டஸ் இருக்கும். வீக்லி வீக் அந்த வீக்குக்கு நடத்தின டெஸ்ட்டஸில் பார்ட் டெஸ்ட் வச்சுட்டே இருப்பாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து சார் ஜனவரி வரைக்கும் வந்தோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் full portion test, part test அப்படிலாம் எழுத ஸ்டார்ட் பண்ணோம். பெஸ்ட்டு கோச்சிங்ஸ் கொடுத்தாங்க. எவ்வளோ மார்க்ஸ் மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வருஷம் நீட் எழுதினேன், 572 மார்க் ஸ்கோர் பண்ணேன். எடுத்து இப்போ ரேங்க் லிஸ்ட் வரையும் இப்போ வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணி இப்போ ஸ்டேட் ரேங்க் எடுத்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
சார், இப்போ நீட் வந்து நீங்கள் செகண்ட் அட்டம்ப்டில் இதாக இருக்கீங்க.
ஆமாங்க சார், 12th முடிச்சுட்டு ஃபஸ்ட் அட்டம், இப்போ ஒரு வருஷம் படித்த செகண்ட் அட்டம் தான் சார் எழுதுனேன்.
ஓகே, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் நீங்கள் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணீங்களா எப்படி?
இல்லை, ஸ்கூலில் school ப்ரிப்பரேஷன்ஸ் தான் கொடுத்தாங்க, government school preparations.
Okay okay. இப்போ நீங்கள் செகண்ட் இயர்லேருந்து ஏதாவது இன்ஸ்டியூட்டை நீங்கள் சூஸ் பண்ணி படிச்சீங்களா எப்படி சார்?
ஆமாங்க சார், இப்போது சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஆத்தூரில் வந்து டெஸ்லா அகாடமியில் தான் வந்து.
Okay okay okay. இப்போ நார்மலாகவே இந்த நீட் கோச்சிங் சென்டர்னாலே ஒரு பல லட்சம் செலவு ஆகுது, இது வந்து பணக்கார பசங்க மட்டும்தான் படிக்கிற மாதிரி ஒரு டாக் இருக்குது. நீங்கள் எவ்வளோ உங்கள் எக்கனாமிக்கலாக அது பயன்பட்டுச்சா?
இல்லைங்க சார், அது வந்து நிறைய அகாடமி அவங்கெல்லாம் ஃபீஸ் அதிகமாக கேட்குறாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்மளுடைய நாலேஜுக்கு எப்படி நாம் எப்படி படிக்கிறோம் அப்படின்றத அவங்க டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஏற்ற நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ்க்கு பேஸ் பண்ணி தான் சார் ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் கொடுத்தாங்க சார்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து இந்த 7.5 உள் இட ஒதுக்கீடு அந்த கோட்டால தான் சார் வந்திருக்கீங்க. அந்த கோட்டா வந்து எப்படி தமிழக மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு எந்த வகையில் யூஸ் ஆகுது?
ஆமாங்க சார். இல்லைங்க சார், இப்போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட் சீட்டு பார்க்கும்போது ஒரு 5500, ஒரு 6000 சீட் இருக்குது, ஒரு 5500 சீட் இருக்குதுன்னா இப்போ அதில் வந்து நிறைய கேட்டகரி, இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் கோட்டா கேட்டகரிஸ் இருக்கலாம், பிடபிள்யூடி கேட்டகரி, அவங்களுக்குலாம் பிரித்ததுக்கப்புறம் 7.5 பிரிச்சதுக்கப்புறம் ஒரு 4000 சீட் அப்படி சம்திங் இருக்கலாம் சார். இப்போ அந்த 4000 சீட்டில் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே கவர்மெண்ட் school பசங்கன்னு இல்லை, எல்லாருமே வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அப்போது எத்தனை பேர் எவ்வளோ பெரிய பெரிய ஸ்கூல்ஸ்லாம் படிச்சிருப்பாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் எத்தனை ஸ்கூல்ஸ் அப்படின்றத நாம் பார்க்குறோம். அப்போ அவங்களாம் வந்து 12த்துக்கு படிக்கிறாங்க. 12th படிக்கும்போது ஃபவுண்டேஷன்ஸாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நீட்டுக்கும் அப்படியே படிச்சுக்கிட்டே வந்திருக்கலாம். 12th வந்து பாஸ் மார்க் இருந்தால் போதும், இப்போ நம்ம நீட்டுக்கு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் அதிக காசு கட்டி படிக்கிற ஸ்கூல்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்கள கோச்சிங்ஸ் அப்படின்றத அதிகமாக கொடுத்துருக்கலாம். கொடுத்து அவங்க அப்படியே கிராக் பண்ணியிருக்கலாம். அப்போது அந்த 7.5 ரிசர்வேஷன் அப்படின்றத கொண்டு வரலை அப்படின்னா நம்ம வந்து கவர்மெண்ட் school பசங்க அதிகமாக சீட் வந்து 500 சீட் நம்ம வருஷத்துக்கு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த சீட்டே நம்ம எடுக்க முடியாதுங்க சார். அது கம்மியாக இருக்கும். இந்த 7.5 ரிசர்வேஷன் இல்லை அப்படின்னா நம்ம அதில் போட்டி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஒரு 100 சீட் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக தான் சார் இருக்கும்.
இப்போ அந்த 7.5 கோட்டாவில் கவர்மெண்ட் கொடுக்குற 490 சீட்ஸில் நீங்கள் ஃபஸ்ட்டு, கரெக்டாக சார்?
ஆமாங்க சார், கண்டிப்பாக.
Okay okay sir. இப்போ பேசிக்காக வந்து இப்போ கிட்டத்தட்ட 2016-17 இந்த நீட்டு கொண்டு வந்தப்பட்ட இயர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் நீட்டு பாஸ் பண்ண முடியாமையும் எலிஜிபிலிட்டி கிடைச்சும் மெடிக்கல் அந்த சீட் கிடைக்காம நிறைய பேர் சூசைட் பண்ணி இறக்குறாங்க சார். இது
அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் சார். இப்போ நம்ம வந்து இப்போ நான் கூட தான் ஃபஸ்ட் அட்டெம்ப்ட் எழுதினேன், 488 மார்க் எடுத்தேன், நான் சூசைடாக பண்ணிக்கிட்டேன் அப்படின்லாம் கிடையாது. மன தைரியத்தோட விடாமுயற்சியோட நம்ம கனவு வந்து நம்ம டாக்டர் ஆகணும் அப்படின்றது தான். அதுக்கு படிநிலைகள் என்னென்ன அப்படின்றத தேடி தான் நாம் போய் நம்ம டாக்டர் ஆகணும். இந்த NEET exam இல்லாமல் நம்ம எப்படி போகிறது? நம்ம வீட்டில் என்ன, நம்ம எக்கனாமிக்கலாக நம்ம ஒன்றும் அந்தளவுக்கு பிக் ஃபேமிலி இல்லை. ஸோ நம்ம இந்த NEET exam crack பண்ணாதான் நம்மளுக்கு டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, எம்பிபிஎஸ் படிக்கணும்னு நினைக்கிறோம்னா அப்போ அந்த exam எப்படி கிராக் பண்ணலாம் அப்படின்றத யோசிக்கணும். இந்த சூசைட் அட்டம்ப்ட்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப தப்பான காரியம் தான் சார்.
ஓகே. இப்போ ஒரு நீட்டு வந்து ஒரு student வந்து எத்தனை தடவை அட்டன் பண்ணலாம் சார்?
அவங்க எத்தனை தடவை வேணாலும் எழுதலாம் சார்.
ஓ,
இப்போ 12th முடிச்சுட்டு கிட்டத்தட்ட நம்ம அது ஏஜ் இதெல்லாம் இல்லை, நம்ம எத்தனை தடவை வேணாலும் எழுதலாம் சார் நீட் exam.
இதில் வந்து இந்த ஐஐடி எக்ஸாமுக்கு இருக்கிற மாதிரிலாம் வந்து ஒரு 2 இயர்ஸில் எழுதுகிற மாதிரி இருக்கும், அதுக்கு மேலே எழுத முடியாது.
இல்லை இல்லை, ஐஐடி ஜேஇ இல்லைங்க சார்.
அது மாதிரிலாம் எந்த லிமிடேஷனும் இல்லை.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ இந்த வருஷமே வச்சுக்கோங்க, நிறைய இப்போ நியூஸ் எல்லாம் நான் பார்க்குறதெல்லாம் பார்க்கும்போது வயசானவங்க 55 வயசுல இருக்கிறவங்க, 60 வயசுல இருக்கிறவங்க 25 பேர் வந்து இப்போ 7.5ல போட்டிக்கு இருக்கிறாங்க, அவங்களும் மார்க் எடுத்து சாதிக்கிறாங்க, அது வயசு தடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் நம்ம பார்க்குறோம்.
ஓ,
ஸோ ஐஐடி ஜேஇ எக்ஸாம்ஸ் மாதிரி NEET exam இல்லைங்க சார்.
நீ கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து பாஸ் ஆனதால இந்த கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து ஒரு நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகிற student வந்து எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? 11th படிக்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
இல்லைங்க சார், கரெக்டானது. கரெக்டாக எப்படின்னா நம்ம 10th நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டோம், நம்ம நீட் படிக்கணும் அப்படின்னா பயோ மேக்ஸ் எடுக்கிறாங்க, இல்லை பியூர் சயின்ஸ் குரூப்பே கூட எடுக்கிறாங்க.
ம்.
இப்போ நான்லாம் வந்து மேக்ஸ் இல்லை, நான் பயாலஜி கம்ப்யூட்டர் தான்.
ஓகே ஓகே.
இப்போ எந்த குரூப் எடுத்தாலும் சரி நமக்கு நீட் சிலபஸ் அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்றது தான்.
ஆமாம்.
இப்போ நம்ம 11th portion 12th portion ரெண்டும் சேர்த்து தான் நம்ம நீட் எக்ஸாம்ஸ் எழுத போகிறோம்.
ம்.
அப்படின்றப்போ நம்ம 11th அவங்க டீச்சர்ஸ் வந்து நடத்துறாங்க. இப்போது ஸ்டேட் போர்டு புக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க கொடுக்குற புக் பேக் 1 மார்க்ஸ் கொஷின்ஸாக இருக்கட்டும், இல்லை அவங்க புக்குக்குள்ளேயே இருக்கிற எக்ஸாம்பிள் சம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நீட் கொஷின்ஸஸ் தான், நீட் பேஸ் பண்ணது தான். ஸோ அதனால் ஸ்டேட் போர்டு புக்ஸ் படிக்கிறவங்க, அந்த மெட்ரிக் ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃபிசிக்ஸ் புக்கு ஃபிசிக்ஸில் இது 3 மார்க் கம்பல்சரி இந்த ப்ராப்ளம் கேட்பாங்க அப்படி அணுகாமல் நம்ம இந்த ப்ராப்ளம் கேட்டால் இதே மாடலில் எந்த ப்ராப்ளம்ஸ் கேட்டாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு படித்தாங்க. 11th இருந்தே 11th ஆரம்பித்து 11th portions 11th முடிச்சுட்டு அந்த ஒரு மாதத்துல வந்து நிறைய கொஷின் பேப்பர்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு 11th முடிச்சுட்டு கொஞ்சம் லீவ் இருக்கும் இல்லையா, அந்த லீவில் கொஷின் பேப்பர் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு 12th முடிச்சுட்டு 12th படிக்கும்பொழுதே அதே மாதிரி 11th படித்த மாதிரியே படிச்சுக்கிட்டு அது ஒரு மாதத்துல கம்ப்ளீட் ரிவிஷன்ஸ் கொடுத்துட்டு எக்ஸாமை கண்டிப்பாக கிராக் பண்ண முடியும்.
இப்போ நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம், இப்போ காலேஜ் சூஸ் பண்ணிட்டீங்களா? சென்னையில் படிக்கிறீங்களா? எந்த மெடிக்கல் காலேஜில் படிக்கிறீங்க?
இல்லை சார், இன்னும் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணல.
ஓகே
இப்போ நான் வந்து ஸ்டேட் ரேங்க் எடுத்துட்டேன், ஸ்டேட் ஃபஸ்ட் மார்க் எடுத்துட்டேன், அது தெரியும்.
ஓகே
இப்போ புதன்கிழமை தான் சார் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஓகே. நீங்கள் டாப் மெடிக்கல் காலேஜ் எதுவாக இருந்தாலும் சூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக எம்எம்சி காலேஜஸ் தான் எடுத்துருவேன், மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜே எடுத்துருவேன் சார்.
ஓ, ஓகே. நன்றி தம்பி. இது வரைக்கும் நாங்கள் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி. சீக்கிரம் டாக்டர் ஆகணும், ஃபாரின்லாம் போயிடாதீங்க, இந்தியாவில் மட்டும்தான் சர்வீஸ் பண்ணணும். வணக்கம், நன்றி.